சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் அந்த ஒரு குழந்தை சித்திரை மாதத்தில் பிறந்தாக்கா அது சொல் பேச்சே கேட்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ரொம்ப அவங்களுக்கு என்னென்னா அந்த கோபதாபங்கள் உச்சமாக இருக்கும். அது சித்திரை மாதங்கிறது அந்த அந்த கோபதாபங்கள் அவங்களோட பேச்சில் ஒரு அனல் பறக்கும்.
எந்த மாதிரியான பரிகாரம் செஞ்சா கரெக்டா அவங்க வந்து சொல்படி வந்து கேட்பாங்க?
இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாவே ஒரு பழமொழியே இருக்குது. சித்திரை மாதத்தில் அதுவும் ஆண் குழந்தை பிறந்தா அந்த பெத்தவன் தெருவில் நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குது. வழி பிறக்கும்.
அதாவது அந்த சிவன் கோவில்ல தான் விற்கணுமா, இல்லைன்னா வேற நிறைய சிவன் கோவில்?
இல்லை இல்லை, வேற எந்த சிவன் கோயில், அதுக்கு தான் நான் இந்த கோயிலோட சிறப்பு சொல்கிறேன்.
முற்பிறவியில செஞ்ச பாவங்கள் தான் நம்மளை வந்து இப்போ வந்து கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
பிறவி பாவங்கள் சாபங்கள் இந்த கர்ம வினைகள் தீர்ற அது மாதிரியான நீங்கள் ஒரு கொஸ்டின் தான் கேட்குறீங்க இன்னைக்கு. அதாவது பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா
சார், அதாவது சித்திரை மாதம் வந்து குழந்தைகள் பிறந்தா பெற்றோர்களோட பேச்சை கேட்க மாட்டாங்க, பெற்றோர்களுக்கு வந்து பிரச்சனை அப்படின்ற மாதிரியான கேள்வியை வந்து முன்வைக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமானது சார்? அது உண்மையா பொய்யா?
இல்லை, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாவே ஒரு பழமொழியே இருக்குது. அதாவது சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தா, அதாவது சித்திரை மாதத்தில் அதுவும் ஆண் குழந்தை பிறந்தா அந்த பெத்தவன் தெருவில் நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குது. இப்போது சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தா என்ன எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிறத போட அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை நம்ம பார்த்தாக்கா, இப்போது ஆடி மாதம் புதுசாக கல்யாணமான தம்பதிகளை ஒன்றா இருக்க விட மாட்டாங்க, அவங்கள தனியாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இப்போ அது என்ன காரணம் அப்படின்னாக்கா, ஆடி மாதம் குழந்தை அவங்க கருவுட்டுறாங்கன்னா சித்திரை மாதம் குழந்தை பிறகுங்கிறது இயல்பு. இப்போது என்ன அந்த சித்திரை மாதம் என்னென்னா அந்த கத்திரி வெயில் சீசன். இப்போது பொதுவாக பார்த்தா கிரகங்களில் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம். அந்த சித்திரை மாதங்கிறது சூரியன் வந்து ரொம்ப உச்சமாக இருக்கிற ஒரு மாதம். இப்போ பொதுவாக சித்திரை மாதத்தில் பிறந்த குழந்தைகள், அதாவது எடுத்துட்டாக்கா சில குழந்தைகள் அடங்கவே மாட்டேங்குது, சில பெற்றவங்களோட சொல் பேச்சே கேட்க மாட்டேங்குது, வீட்டுக்கு அடங்க மாட்டேங்குது, நம்ம சொல் பேச்சுக்கு அடங்க தான் தோன்றித்தனமாக இல்லை தான் வச்சது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பெற்றோர்கள் ரொம்ப புலம்புவாங்க. பிரச்சனையாகவே இருக்குது, தான் குடும்பத்தில் பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அவங்கெல்லாம் என்ன காரணம்? இப்போ நீங்கள் எல்லா குழந்தைங்களுமே அதை பிரச்சனை பண்ணுது, அது வேறு விஷயம். பர்டிகுலராக ஒரு சில குழந்தைங்களை பிரச்சனை பண்ணுது, அவங்களால என்ன வேறு எந்த தொந்தரவும் என்னோடய வாழ்க்கையில் கிடையாது, இந்த குழந்தைங்களோட பிரச்சனை தான் எனக்கு மெயின் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ அவங்க இன்னும் உள்நோக்கி நம்ம உள்ள பார்த்தோன்னா என்ன அவங்க எப்போ பிறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை மாதத்தில் பிறந்திருப்பாங்க. சித்திரை மாதம் பிறந்தாங்கன்னா இந்த சூரியன் உச்சம், அதுவும் ஒரு சில ராசி லக்னம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்னம், இல்லைன்னா மேசம் இந்த விருட்சம், இந்த மாதிரியான ராசி நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தைகள், அதுவும் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் அந்த ஒரு குழந்தை சித்திரை மாதத்தில் பிறந்தாக்கா அது சொல் பேச்சே கேட்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான்.
ரொம்ப அவங்களுக்கு என்னென்னா அந்த கோபதாபங்கள் உச்சமாக இருக்கும். அது சித்திரை மாதங்கிறது அந்த அந்த கோபதாபங்கள் அவங்களோட பேச்சில் ஒரு அனல் பறக்கும், வீண் வாதங்கள், விவாதங்கள் செய்கிறது, சண்டை போடுறது, இந்த மாதிரியான ஒரு சில இது இருக்கும். சித்திரை மாதம் பொதுவாக குழந்தைகள் பிறக்கிறது கொஞ்சம் உக்கிரமாக அவங்களோட, அதுவும் ஆண் குழந்தையாக இருந்தால் சொல்லவே வேண்டாம், அவங்களோட பேச்சிலையும் பிடிவாத குணமும் இந்த இதுவே காட்டி கொடுத்துரும். அதனால அது இல்லாமல் அந்த கத்திரி மாதங்கிறதுனால அது வேண்டாங்கிறதுனால அதை ஒரு சிலர் தவிர்ப்பாங்க. சித்திரை மாதம் பிறக்கிற குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதம், திமிருத்தனம் அதிகமாகவே இருக்கும். அதுதான் உண்மை. அதனால தான் வந்து இந்த சித்திரை மாதம் பிறந்த குழந்தை, இப்போது சித்திரை மாதம் குழந்தை பிறந்திருக்காங்க, இதை பிடிவாதம் பண்ணிகிட்டே இருக்காங்க, திமிருத்தனம் பண்ணுறாங்க, எங்கள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க, அடங்காத்தனமாக இருக்காங்க. சரி, அவங்களுக்கான என்ன மாதிரியான ஒரு சில இதை பண்ணாக்க நம்ம வழிபாடு பண்ணால் சரியாகும்னா, இப்போ அதுக்கான வழிபாடு முறையெல்லாம் இருக்குது. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிவனுக்கு குழந்தைகளை விற்கும் பரிகாரம்னு ஒன்று இருக்குது. இப்போ அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கு இதை செஞ்சாவே அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும்.
அதாவது இதுக்கு எந்த மாதிரியான பரிகாரம் செஞ்சா கரெக்டா அவங்க வந்து சொல்படி வந்து கேட்பாங்க சார்?
இப்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னாக்கா எங்கன்னா ராமநாதபுரம், இப்போ நம்ம இப்போ அதுக்கான என்ன விஷயம், அதுக்கான பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்திருக்கோம். இப்போது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மாரியூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. இங்கே மாரியூரில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா பூவேந்தியநாதர் ஆலயம் அப்படின்னு இருக்காங்க. இங்கே பவளவல்லி நாச்சியார் இந்த அம்மா ரெண்டு பேருமே இவங்க தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே சுயமாக தோன்றவங்க. இப்போ சிவனுக்கு விற்கும் பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்களே, அப்போ எல்லா இடத்துலையும் இந்த காரியத்தை பண்ணலாமான்னா இல்லை, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு இடம். ராமன் வதம் செய்த இடம், மாரீசன் வதம் செய்த இடம் கூட இது. மோட்சம் கிடைக்கக்கூடிய இடம் இந்த இடம். இது பல பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. இப்போ அதான் அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் சாயல்குடி அருகில் இந்த மாரியூர்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரில் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இவங்க அந்த தன்னோட குழந்தைகளை அழைத்துட்டு போயிட்டு இங்கே என்ன பண்ணணும்னா கடலில் பெற்றவங்க கடலில் நீராடிட்டு குழந்தைகளை கடலில் நீங்கள் நீராட வேண்டாம், அவங்களுக்கு நீங்கள் தண்ணி எடுத்து அங்கே குளிக்க வச்சுட்டு இங்கே நேரம் இங்கே ஆலயத்துக்கு பூவேந்திநாதர் ஆலயத்துக்கு வந்து இங்கே அவர் பூவேந்திநாதரும் அவர் சுயம்பா தோணினவர். அவருக்கு வந்து உங்கள் குழந்தைய அங்கே நீங்கள் உள்ள நீங்கள் கேட்டிங்கனாவே அவங்களோட அந்த நிர்வாகிகள் அதுக்குண்டான வழிபாடு முறைகள் வழிமுறைகளை சொல்லுவாங்க. இப்போ அங்கே ஆலயத்துக்கு வந்து அங்கே நிர்வாகிகள்கிட்ட கேட்டுட்டு இப்போ அங்கே வந்து அந்த பூவேந்திநாதர் ஆலயத்தில் பூவேந்திநாதர் அந்த சிவனுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த குழந்தைகளை அங்கே விற்குங்க, அதாவது இந்த குழந்தைய வந்து என்னோட குழந்தைய சிவனுக்கு விற்கிறது, தன்னோட குழந்தைய வந்து சிவனுக்கு நீங்கள் விற்றுறீங்க, அது அன்னையிலேருந்து அது அவனோட சொத்து. இப்போது சிவனுக்கு அடங்காதவன் இங்கே எவனும் கிடையாது இல்லையா? நீங்கள் அந்த குழந்தைய வந்து அங்கே நீங்கள் விற்றுட்டீங்க, அவருக்கு அந்த பரிகாரத்தை நீங்கள் அங்கே செய்கிறீங்க விற்கும் முறையில். முடிஞ்சால் அங்கே ஒரு நாள் தங்கியிருந்து கூட மறுநாள் சரி விற்ற குழந்தைய விற்றுட்டோம், நம்ம என்ன பண்ணுறது, அடுத்து என்ன பண்ணுறது, நம்ம விற்கிறதோட நம்மளோட இது முடிஞ்சு போச்சான்னா அங்கேருந்து அதே குழந்தைய திரும்ப நீங்கள் அங்கே விலை கொடுத்து வாங்கிட்டு வரலாம். சிவனுக்கு விற்ற குழந்தைய நீங்கள் சிவனோட குழந்தைய நீங்கள் விலை கொடுத்து வாங்க. இது ஒரு ஆதிகாலம் தொற்று இது வாழையடி வாழையாக அந்த ஒரு பரிகாரம், இந்த ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு. இது பல பேருக்கு தெரியாது. இந்த விஷயத்தை நீங்கள் போய் செய்யுங்க. இந்த அடங்காத குழந்தைங்களும் அன்னையிலேருந்து ஒரு 48 நாளில் அவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதோ இல்லை அடங்கி நடக்கிறதோ, பெற்றவங்களோட சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கு உண்டான வழி பிறக்கும்.
அதாவது அந்த சிவன் கோவில்ல தான் விற்கணுமா, இல்லைன்னா வேற நிறைய சிவன் கோவில்?
இல்லை இல்லை, வேற எந்த சிவன் கோயில், அதுக்கு தான் நான் இந்த கோயிலோட சிறப்பை சொல்கிறேன். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, இவர்கிட்ட மட்டும்தான் இந்த குழந்தையை விற்கும் பரிகாரங்கிறது. அந்த பூவேந்தியநாதர் ஆலயத்தில் இந்த இவருக்கு மட்டும் பூவேந்தியநாதருக்கு கொண்டே இன்னும் அது இல்லாமல் இந்த கோயிலில் தனி சிறப்பு இன்னும் நிறைய இருக்குது. அங்கே முன்னை மரம் தான் வந்து அங்கே ஸ்தல விருட்சம், அதை சார்ந்து இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லலாம். நம்ம நேரம் கருதி நம்ம இந்த விஷயத்துக்குள்ளே வரலாம். இந்த சிவாலயத்தில் மட்டும்தான் இந்த குழந்தையை விற்கும் பரிகாரம். இந்த குழந்தைய உங்கள் குழந்தைய விற்றுட்டு ஒரு நாள் நீங்கள் அங்கேயே தங்கி இருந்துட்டு மறுநாள் உங்கள் குழந்தைகளை அதே இடத்துல நீங்கள் வாங்கிட்டு, அவன் சிவன் அந்த ஆலயத்துலேருந்து நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் வாங்க. வந்து திருவாசகத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்கள். ஒரு 48 நாளைக்கு சிவனை வேண்டிட்டு வந்து பாராயணம் பண்ணுங்கள். அதிகாலையில் சிவனுக்கு விளக்கேற்றி பாராயணம் பண்ணுங்கள். இது முடிஞ்சால் திங்கக்கிழமை, வார வாரம் திங்கக்கிழமை போய் சிவனுக்கு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணுங்கள். உங்களோட குழந்தைகள், அடங்காத குழந்தைகள் கூட உங்கள் சொல் பேச்சு கேட்டு உங்கள் அன்புக்கு கட்டுப்படுவாங்க.
நீங்க சொல்றீங்களா சார், அந்த சிவன் கோவிலோட சிறப்புகள் என்ன சார்?
இப்போ பூவேந்தியநாதர் அப்படின்னு பார்த்தாக்கா அந்த இடத்துல அதுவும் ஆதி தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா சிவனுக்கும் அந்த பச்சை வழி நாச்சியாருக்கும் நிறைய உறவு இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கடல் சார்ந்த, இப்போது காடு சார்ந்த இதை தான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு நினச்சிருக்காங்க. கடல் சார்ந்த வாழ்க்கையும் ஆதி தொட்டு இருக்குது. இப்போ அதில் கடல் சார்ந்தும் இவர் சிவன் வந்து அதை மீனவராக அதை நிறைய வரலாறு உள்ள நிறைய சொல்லிட்டு போகலாம். இப்போ அந்த இடத்துல என்னென்னா, மன்னர் ஒரு முறை எங்கே வரும்போது, நகர்வலம் வரும்போது குதிரையில் தென்பட்டது தான் அந்த சுயம். அந்த இடமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூர்வ காலத்து ஒரு சொத்து மாதிரி, அந்த மண்ணுக்குள்ளே புதைந்த ஒரு இடம் மாதிரி. இந்த சுயம்புவா யார் அந்த இடத்துல வந்து என்னென்னா, அந்த அம்மனும் அப்பையும் புவேந்திரநாதரும் அந்த பச்சை வழி நாச்சியாரும் இவங்க ரெண்டு பேருமே வந்து சுயம்புவா கால் குதிரை கால் தட்டி பட்டு தான் அந்த குதிரை கீழே விழுகுது. அங்கேருந்து தான் அவரை எடுத்து அங்கே நிறுவி ஆலயத்தை தொட்டு வழிபாடு பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னா வந்து ராமன் வந்து இங்கே நம்ம இலங்கையை நோக்கி பயணிக்கும் போது மாரீசனை அவரை வந்து வதம் செய்த இடம். இங்கே இது அவருக்கு வந்து மோட்சம் கொடுத்த இடம் இந்த இடம். இப்போ இந்த இடம் வந்து இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த மோட்ச தீபம் ஏற்றுறதுக்கு, சிலர் மோட்சம் அடையிறதுக்கு, இல்லை மோட்சத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறதுக்கு இந்த இடத்துல கடலில் நீராடி இவரை வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்குது. இனிமேல் எதிர்காலம், இந்த எதிர்காலங்கிறது வேற, எதிர்காலம் வேண்டாம், எனக்கு அடுத்த பிறவி வேண்டாம், எனக்கு இதோட போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து கடலில் நீராடிட்டு இவன் சிவன் பாதம் பணிந்து வாங்கிட்டு வந்தாவே அவங்களுக்கு அடுத்த பிறவிங்கிறது இல்லாத ஒரு நிலை வருங்கிறது உறுதி.
அதே மாதிரி மோட்சமும் கிடைக்கும்ன்ற மாதிரி.
மோட்சம் கிடைக்கும். மோட்சம்.
அதாவது முற்பிறவி பாவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முற்பிறவியில செஞ்ச பாவங்கள் தான் நம்மளை வந்து இப்போ வந்து கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அதாவது முன்னோர்களும் சொல்றாங்க, இப்போ நம்மளோட ஜென்ரேஷன்ல அம்மா அப்பா நீ முன்னாடி செஞ்ச பாவம் தான் உன்னை வந்து இப்போ இவ்வளவு தூரத்துக்கு வந்து கஷ்டப்பட வைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன சார்?
அதாவது முற்பிறவி பாவங்கள், சாபங்கள், இந்த கர்ம வினைகள் தீர்ற அது மாதிரியான நீங்கள் ஒரு கொஸ்டின் தான் தீர்க்கேன் இன்னைக்கு. அதாவது பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா நம்மளோட இந்த பிறவியே பார்த்தீங்கன்னாக்கா முற்பிறவியில் செய்த நம்ம பாவ புண்ணிய பலத்தை தான் வந்து இந்த பிறவியில் நம்ம அனுபவிக்கிறோம். அதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய வாழ்க்கையில் என்னோட துன்பமே தீரலை, எனக்கு கஷ்டமே தீரலை, பல பிரச்சனை, தலையை வெடிக்காத குறைய சொரிஞ்சுட்டு சுற்றுவானுங்க. எனக்கு பல பிரச்சனைகள், குடும்பத்தில் நிம்மதி இல்லை, தொழிலில் நிம்மதி இல்லை, எங்கே போகிற பக்கம் வேலைக்கு போகிற பக்கமும் நிம்மதி இல்லை, எதை தொட்டாலும் பிரச்சனை. வாழ்க்கையில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொத்து எல்லாம் இருந்தும் பிரச்சனையில் இருப்பான், ஒரு சிலர் எதுவும் இல்லாமல் பிரச்சனையில் இருப்பான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சார்ந்து நிறைய பிரச்சனைகளை தினம் தினம் சந்திச்சுட்டு இருப்பான். என்னால் வாழ்க்கையில் ஒரு நிலையான ஒரு இடத்தை பிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவன் என்ன பண்ணலாம், இந்த கர்ம வினையால் பாதிக்கப்பட்டு கஷ்டங்களால் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான். இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைக்குரிய நபர்கள் என்ன செஞ்சால் அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில் கஷ்டம் தீரும்? இந்த கஷ்டங்கிற ஒரு விஷயம்தான் இங்கே பிரதானமாக இருக்கும். தன்னோட கஷ்டம் தீரணும், என் வாழ்க்கையில் இனிமேல் நான் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னாக்கா இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவிப்பட்டினம்னு ஒரு இடம் இருக்குது. இந்த கடற்கரையில் போய் நீராடிட்டு, நான் பலமுறை அதை பற்றி நான் குறிப்பிட்டிருக்கேன். இங்கே போய் கடற்கரையில் கடலில் நீராடிட்டு அங்கே நவகிரகங்களை வழிபாடு செஞ்சுட்டு நேராக எங்கே வரீங்க அப்படின்னாக்கா திரு உத்தரகோச மங்கை, அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே அங்கே இந்த கோயில் இருக்குது. இப்போ திரு உத்தரகோச மங்கை அங்கே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா, திரு உத்தரகோச மங்கையில் முதல் ஆதி சிவன் ஆலயம் அப்படின்னாக்கா உலகத்திலேயே முதல் ஆலயம் எதுன்னாக்கா திரு உத்தரகோச மங்கையில் இருக்க அந்த மங்களேஸ்வரர் ஆலயம் தான், மங்களநாதர் ஆலயம் தான் வந்து முதல் ஆலயமே, சிவாலயமே உலகத்தில் முதல் ஆலயம்னாவே பார்த்துக்கலாம். அந்தளவுக்கு தனிச்சிறப்பு பெற்ற ஆலயம் இந்த ஆலயம். இந்த ஆலயத்துக்கு இன்னும் மேலும் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா ராவணன், அப்புறம் மண்டோதரி, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், நம்ம சித்தர் பெருமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காட்சி தந்த, அவருக்கு காட்சி, இறைவன் வந்து காட்சி தந்த ஸ்தலம் வந்து இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு இன்னும் நிறைய விஷயங்களை, பல விஷயங்கள் இருக்குது. இந்த நம்மளோட இந்த இந்த இடத்துல வந்து நம்ம ஒருத்தனை வந்து காலடி எடுத்து வச்சானாவே அவன் முக்தி நிலைக்கு போகலாம். தன்னோட பாவங்கள் கணக்கை அதோட முடிச்சுட்டு சிவன் பாதம் சரணாகதி ஆனாக்க அவனோட கஷ்டங்களும் அந்த கர்ம வினைகளும் நீங்கி ஒரு நல்ல வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு தூண்டுகோலாக அமையும். அடுத்த நிலைமைக்கு இவரே கொண்டு போய் சேர்ப்பார். ஒரு முக்தி நிலை அடையணும், ஒருத்தன் வாழ்க்கையில் முக்தி நிலை அடையணும், எனக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு நான் போகணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துக்கு வந்து சரணாகதி ஆயிருங்க. உங்களோட பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம், ஒரு விடிவு பிறக்கும்.